நம்முடைய வாழ்க்கையில அநேக முக்கியமானவைகள் இருக்குது. அந்த முக்கியமானவைகளில் அவசியமானது இருக்குது. அந்த அவசியமானது எது அப்படின்னு நம்ம சில நேரங்களில் குழம்புறோம். அதுக்கு ஒரு உதாரணத்தை பைபிளிலிருந்து ஆறு ஸ்டான்லி அவர்கள் சொல்றாரு. அது என்ன உதாரணம்னா, இயேசு கிறிஸ்து மார்த்தாள் மரியாள் வீட்டுக்கு வராரு. மார்த்தாள் என்ன செய்றாங்க? போய் சமைக்கிறாங்க. மரியாள் என்ன செய்றாங்க? இயேசு கிறிஸ்துவின் அருகில் உட்கார்ந்து அவர் பேசுறதை கேட்கிறாங்க. அந்த உதாரணத்தை சொல்றாரு. அந்த வீடியோவை பார்ப்போம் வாங்க.
நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு சம்பவம், ம- மரியாள் மார்த்தாள். அந்த நாளிலே மார்த்தாள் ஒருவேளை சமையலறையிலே வேலை செய்து கொண்டிருப்பாள். அவள் செய்தது தேவையில்லாத ஒரு காரியம் அல்ல. அவளும் சமையலறையிலிருந்து இங்கே வந்து உட்கார்ந்திருந்தால் அன்றைக்கு இயேசுவுக்கு கூட சாப்பாடு கிடைச்சிருக்காது. ஸோ அவள் செய்தது ஒரு நியாயமான ஒரு காரியம்தான். What she was doing was a legitimate thing. அது ஒரு நியாயமான காரியம், அது தேவையான ஒரு காரியம்தான். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்கிறார் இந்த இடத்திலே? தேவையானது ஒன்றே என்று சொல்கிறார். அப்படியானால் அது தேவையில்லை என்று பொருள் அல்ல. அவர் அதிலே சொல்ல விரும்புகிற முக்கியமான சத்தியம், நம்முடைய வாழ்க்கையிலே எத்தனையோ காரியங்கள் முக்கியமானவை. ஆனால் முக்கியமானவை எவை, அவசியமானவை எவை என்று பிரித்து பார்க்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். We should learn to differentiate between what is important and what is necessary. நம்மை அறியாமல் நாம் இந்த இம்பார்ட்டன்ட், முக்கியம் முக்கியம் முக்கியங்கிற காரியங்களிலேயே நாம் முழுவதுமாக நம்மை ஈடுபடுத்திக் கொள்வதால் எது அவசியம் என்பதை நாம் நழுவ விட்டு விடுகிறோம்.
பைபிள்ல அநேக இடங்கள் இருக்குது. நம்ம எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு தெரியாத ஒரு இடங்கள் எல்லாம் இருக்குது. இங்க அந்த காலத்தில் நடந்த நிகழ்ச்சிகளை இந்த காலத்தோடு இவங்க யாரும் ஒப்பிட்டு பார்க்கறது கிடையாது. அதனால எதுல எது முக்கியம் அப்படின்றது இவங்களுக்கு தெரியாத போது. இப்ப இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்துல மார்த்தாள் மரியாள் இருக்காங்க. மார்த்தாள் போய் சமையல் பண்றாங்க இயேசு கிறிஸ்து அவங்க வீட்டுக்கு வந்தப்போ. மரியாள் என்ன செய்யறாங்க? அவர் பாதத்தின் அருகில் உட்கார்ந்து அவருடைய பேச்சை கேட்கிறாங்க, அவர் சொல்றதை கேட்டுன்னு இருக்காங்க. அப்போ அந்த bible என்ன சொல்லுது? மரியாள் ஒரு நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் அப்படின்னு சொல்லுது. இங்க மார்த்தாள் செய்தப்போ ஒரு நல்ல பங்கு இல்லையா? மரியாள் செய்தது மட்டும்தான் நல்ல பங்கா? இந்த மாதிரி இருக்கும்போது நமக்குள்ள பல வாக்குவாதங்கள் ஏற்படுது. நம்ம கோயிலுக்கு போறவங்கள போகக்கூடாதுன்னு சொன்னா என்ன சொல்றாங்கன்னா, மா மரியாள் நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் அப்படின்னு சொல்றாங்க. நான் வந்து நாம வந்து போகக்கூடாதுன்றவங்கள அவங்க வந்து நல்ல பங்கை தெரிந்து கொள்ளாதவர்கள், நாங்க சர்ச்சுக்கு போறவங்க தான் நல்ல பங்கை தெரிந்து கொண்டோம் அப்படின்னு இவங்க வாதிடுறாங்க. இங்க ஸ்டான்லி என்ன சொல்றாரு? மார்த்தாள் சமைக்கலைன்னா சாப்பிடறதுக்கு என்ன இப்ப சாப்பிட்டுருப்பாங்க, அப்போ அதுவும் முக்கியம் தானே. அப்போ இரண்டுத்துல எது முக்கியம், எதை முதல்ல செய்யணும், இரண்டாவது செய்யணும் அப்படின்றதெல்லாம் இருக்குது.
இந்த மார்த்தாள் மரியாள் என்ற விஷயத்துல நம்முடைய வாழ்க்கையோட யாருமே ஒப்பிட்டு பேசுறதில்லை. இந்த கால நடைமுறை வாழ்க்கை, நம்முடைய நடைமுறை வாழ்க்கையை ஒப்பிட்டு யாரும் பேசுறது கிடையாது. அந்த நிகழ்ச்சிகளை சொல்லிட்டு மரியாள் வந்து சர்ச்சுக்கு போகிறதும் bible படிக்கிறதும் இயேசு கிறிஸ்துவனுடைய பிரசங்கத்தை கேட்கறதும், நான் நாம இன்று போய் சர்ச்சில் உட்கார இருக்கிற பாஸ்டருடைய பிரசங்கத்தை கேட்கறது தான் நல்ல பங்கு அப்படின்னு நம்ம யோசிச்சுன்னு பேசுறது, வாக்குவாதம் பண்றது, அதன்படி செய்யறது. ஆனா பைபிள்ல வந்து ஒரு கட்டிடத்தை அங்க மென்ஷன் பண்ணல, அதுல இருக்கிற ஒரு பாஸ்டரை மென்ஷன் பண்ணல. ஆனா நீங்க ஒரு ரகசியம் என்ன இருக்குது பாருங்க, இயேசு கிறிஸ்து வந்து போதிக்கிறார், டீச்சிங் பண்றார். Is a teacher, is a teacher. அந்த மரியாளுக்கு சொல்லி கொடுக்கிறார். அது போல இன்னைக்கு டீச்சர் யாரு? இப்போ பாஸ்டரா பாஸ்டர் தான் சொல்றோம். டீச்சர் யாருன்னு சொல்றோம்? நம்ம பள்ளி பள்ளிக்கூடத்துல ஸ்கூல்ல இருக்கிறவங்கள தான் நம்ம டீச்சர்ன்றோம். அப்போ இந்த விஷயம் எது குறிக்குதுன்னா, மரியாள் இயேசு கிறிஸ்து போதனை கேட்கிறாங்க. அப்போ எது எதை குறிக்குதுன்னா கல்வியை குறிக்குது. இன்று நாம் கற்கும் கல்வியை இந்த நிகழ்ச்சி குறிக்குது. இப்படி ஒரு தெளிவான விளக்கத்தை யாரும் கொடுக்கறது கிடையாது. Robinson கூட தன்னுடைய மனைவியை பற்றி, மனைவியினுடைய ஆரோக்கியத்தை பற்றி கவலைப்படாமல் ஆராதனை பற்றி கவலைப்பட்டாரு. அதனால இன்னைக்கு அவருடைய மனைவி இல்லாமல் போய்விட்டார்கள். நண்பர்களே, இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் நம்முடைய நிஜ வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். அப்பதான் நம்ம ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை, ஒரு வியாதி இல்லாத வாழ்க்கை, ஒரு நீண்ட ஆயுசோடு வாழ வேண்டிய ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ முடியும். இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் பழைய ஏற்பாட்டிலே ஆதி காலத்துல நமக்கு இருந்தவங்களுக்கு தான் அது சொல்லப்பட்டுக்குது. நமக்கும் இந்த இந்த நடைமுறை வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கும் அது பை சர்ச்சுக்கு போகதான் சொல்லுது, bible படிக்கதான் சொல்லுது, பாட்டு பாடதான் சொல்லுது, காணிக்கை கொடுக்கதான் சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு நாள் நம்ம அதெல்லாம் செஞ்சுட்டு தான் இருந்தோம். ஆ எல்லாத்தையும் ஓடி ஓடி செஞ்சோம். பைபிளை திருப்பி திருப்பி படித்தோம். காணிக்கை இல்லைன்னா கூட தேடி பிடிச்சி நம்ம கஷ்டத்துல இருந்தாலும் காணிக்கை கொடுத்துன்னு இருந்தோம். இப்போ கஷ்டத்துல இருக்கிறோம். காரணம் என்ன? இந்த bible எதை சொல்லுது? இயேசு கிறிஸ்து என்பவர் யார்? இயேசு கிறிஸ்து என்பவர் ஒரு டீச்சர், ஆசிரியர், கல்வியை கற்றுக் கொடுக்கும் ஆசிரியர் அவர். அவரிடத்தில் நாம் கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும். அதுபோல இன்றைக்கு நடைமுறையில் இருக்கும் பள்ளிக்கூடத்தில் போய் நம்ம கல்வி கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும். அதை தான் குறிக்குது இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம். எது முக்கியம்? சாப்பாடு முக்கியமா படிப்பு முக்கியமா? சாப்பாடு முக்கியமா படிப்பு முக்கியமா? சாப்பாடு இல்லைன்னா கூட படிக்கணும். சாப்பாடு இல்லையே அதனால நம்ம படிக்க மாட்டோம் ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒதுக்கிடக்கூடாது.
பசியிலையும் அந்த படிப்பை கல்வியை நம்ம கற்று தேரும் போதுதான் நம்முடைய வாழ்க்கையில வெற்றி என்பதை எடுத்துரைக்கிறது இந்த மார்த்தாள் மரியாள் இயேசு கிறிஸ்துவினுடைய நிகழ்ச்சி. இது போல நாம ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளை சிந்தித்து பல நன்மைகளை பெற்று ஒரு சந்தோஷமான சமாதானமான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பது இறை நோக்கம். அதற்காகத்தான் பைபிள்ல இவ்வளோ விஷயம் நடந்துக்குது. அது புரிந்து கொள்ள முடியாது இன்னைக்கு தவிக்கிறாங்க. எது முக்கியம்? சர்ச்சைக்கு போறது முக்கியமா, உட்காந்து படிக்கிறது முக்கியமா? இப்போ வீட்டில் யாரும் வியாதியா இருந்தாலும் அவங்கள கவனிக்கிறது கிடையாது. ஞாயிற்றுக்கிழமைனா ஏதோ சாப்பாடு கொடுத்துட்டு ஓடினே இருக்கிறது. அவங்களுக்கு என்ன தேவை என்பதை உட்கார்ந்து பார்க்கறது கிடையாது. அந்த லீவு நாள் ஒரு நாளில் கூட அந்த வியாதியா படுக்கையில் இருக்கிறவங்களை அரவணைச்சு கவனிக்கிறது, பக்கத்தில் உட்காந்து கவனிக்கிறது கிடையாது. அந்த மார்த்தாள் ம மரியாள் கதையில வர நிகழ்ச்சியை இவங்க தவறா புரிஞ்சுக்கின்னு இன்னைக்கு ஆலயம் என்று சென்று கொண்டு அங்கே ஆர்ப்பரித்து கொண்டு இருக்கிறார்கள். வீட்டில் இருக்கிறவங்க வியாதிஸ்ல கவனிக்கிறது கிடையாது. இந்த வேதமானது ஒரு வாழ்வியல் புத்தகம். நம்முடைய ஆரோக்கியத்தை நாம் கட்டுக்கோப்பாக அதை கடைபிடிக்க வேண்டும். அப்பதான் நமக்கு ஒரு நீண்ட ஆயுசல் கிடைக்கும். இந்த ஒரு சரீரத்தை பராமரிப்பு இல்லாமல் வைத்துக் கொண்டு இருந்தா என்ன பண்றது? பராமரிக்காத ஆண்டவரே ஆண்டவரே இதை உழைக்கும் உடம்புக்கு அந்த ஓய்வு நாளில் ஞாயிற்றுக்கிழமையில ஓய்வு கொடுக்காத அந்த நாளும் போய் உட்கார வச்சு அதை ஒரு கடினப்படுத்தினா என்னத்துக்கு ஆகுது இந்த சரீரம்? அப்பதான் வியாதிக்குள்ளாகுது. இந்த ரகசியங்கள் எல்லாம் எதுக்காக? இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கை வரலாறு எதை குறிக்குதுன்னா, நம்முடைய வாழ்க்கையை நாம் ஒழுங்கும் கிரமமாக ஒரு பணப்பற்றாக்குறை இல்லாத ஒரு வியாதி இல்லாத வாழ்க்கையை வாழ வேண்டும். அதற்காக தான் இவ்வளவு நிகழ்ச்சி நடக்குது. ஒரு குடும்பமானது இங்கே சந்தோஷ சமாதானமாக இருக்க வேண்டும். ஒரு தகப்பனானவன் பிள்ளைகளை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். ஒரு கணவன் மனைவியை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். ஒரு மனைவி கணவனை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரி உறவுகளை விசாரித்து, ஒரு நாள் லீவுல உறவுகளை விசாரித்து அவர்களை போஷித்து அவர்களுடைய கஷ்டங்களை விசாரித்து அவர்களுடைய நோயிலிருந்து அவங்களுக்கு விடுதலை கொடுத்து, இதைத்தான் நாம் செய்ய வேண்டிய அந்த ஓய்வு நாள் என்பது. ஓய்வு நாளிலே மற்றவர்களுக்கு நாம் உதவியாக இருக்க வேண்டும். அதைத்தான் சொல்கிறது இந்த கருப்பொருள் எல்லாம். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.